ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சபரி உடைய ஐயப்பன் பூஜை பற்றி தான் முழுசாக இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு யார் அப்படின்னா buymote shopping app. இவங்க தான் வந்து இந்த முழு வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐயப்பன் பொது குரு பூஜை நடக்கும்போது லைவாக எடுத்த வீடியோ இது. இந்த வீடியோவை நீங்கள் அடுத்தடுத்து லைவாக பாருங்கள், அப்போ தான் முழுசாக உங்களுக்கு புரியும். Thank you friends.
Sabarimala காடு தேடி கட்டுமுடி ரெண்டு கட்டி காந்தமலை ஜோதிக்கான சபரிமலை பயணம் தானப்பா, சாமி வழி துணையா வந்து சேரப்பா.
ஐயப்பனுக்கு மலையுண்டு கைலாயம், அன்னைக்கு ஒரு மலையுண்டு ஏழு மலை, அண்ணனுக்கு மலையுண்டு பழனி மலை, ஐயப்பா உனக்குண்டு சபரிமலை. சரணம் சரணம் சரணமப்பா, சுவாமியே சரணம் சரணமப்பா.
கார்த்திகையில் மாலையிட்டு கட்டும் கட்டுறோம், நாற்பது நாள் நோன்பிருந்து கட்டும் கட்டுறோம். காடுமலை வழி ஐயப்பா காத்து ரசிக்கணும் ஐயப்பா, காடுமலை வழி ஐயப்பா காத்து ரசிக்கணும் ஐயப்பா, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்த சாமி ஐயப்பா. சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சாமி ஐயப்பா.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து.
തങ്കനിലാവും അവയ്ക്കും സ്വാമി പാദമേ, സ്നേഹ പമ്പയിൽ നീ കരകവിഞ്ഞതെന്തിനാണ്? കണ്ണുനയാൽ ആജ്ഞ നൽകും ചിന്മയ രൂപം കണ്ടു വൻപുലിക്കും പാൽ ചുരന്നതെന്തിനാണ്? മോഹിനിയിൽ പിറന്നതും മോഹമെല്ലാം വെടിഞ്ഞതും ദേവഹിതം നട.
മറന്നതും നിന്റെ ലീലകൾ മോഹിനിയിൽ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முழு வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ பண்ணிடலாம்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் லைவாக எடுத்த வீடியோ தான் இது.
ஆ, அப்படியே ஃபுல்லாக காட்டுங்க.
குற்றாலத்தில் பாருங்கள், தண்ணி வந்து எவ்வளோ அழகாக அருமையாக நம்ம வந்து அற்புதமாக நம்ம வந்து குளிக்கும் போது எடுத்த வீடியோ இது.
சைடு ஃபுல்லாக காட்டுங்க. போதும்
Okay friends, thank you thank you for your வாட்சிங்.
போதும், ஆஃப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய channel name K K family vlogs. Thank you.